படத்துல என்னன்னா ஹீரோயிசம், ஒரு எக்ஸ்ட்ரீம் ஒரு கேரக்டர், ஒரு ஹீரோயிசம். அவன் வந்து அசால்ட்டா 100 பேர் அடிப்பான், 1000 பேர் அடிப்பான். அந்த அந்த வழக்கமான மசாலா ஹீரோயிசமான கதை தான். வழக்கமான ஹீரோக்களை தொடக்கத்துல வந்து நல்ல குணங்கள் மூலமா கட்டமைச்சாங்க. நல்ல மனிதன், நல்லவனுக்கு உதவி செய்வான், மொழிப்பற்றோட இருப்பான், தேசப்பற்றோட இருப்பான், பெண்களை மதிப்பான். இதன் மூலமாக கதாநாயகனுக்கான கேரக்டரை ரொம்ப தொடக்கத்துல பண்ணாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா 80களை வந்து இந்த அடிக்கிறது, கொல்றது, உதைக்கிறது, அதன் மூலமா உடல் வலிமை மூலமா தான் ஹீரோ அப்படிங்கிற கான்செப்ட் வந்து ரொம்ப வலிமையா இருந்தது. எம்ஜிஆர் காலத்துல வந்தாலும் 80ஸ்ல தான் அந்த சண்டை காட்சிகள் அப்படிங்கிற கான்செப்டுக்கு வந்து ரொம்ப அதுக்கு ஒரு சவுண்ட் எஃபெக்ட் கொடுக்கறது, பெஞ்சை உடைக்கிறது, கண்ணாடியை உடைக்கிறது, கூரையிலேருந்து பிச்சுக்கிட்டு வர்றது, கரெக்டா ரேப் பண்ற சீன்ல ஹீரோ பிச்சுட்டு வருவார். இந்த மாதிரி கான்செப்ட்ல ஹீரோயிசம்ங்கிறது ஒரு கான்செப்ட் வந்தது. அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா இப்ப சமீபத்துல ஹீரோயிசம்ங்கிறது எந்த மாதிரி பிரிச்சுன்னா, ரொம்ப பீக்ல இருக்க ஒரு ஹீரோ, ஒரு சூப்பர் ஹீரோ வந்து படம் எடுக்கிறோம்னா அவர் வந்து குறைஞ்சது ஒரு 10 பேர் தலையை வந்து அப்படி வெட்டி எரியணும், தொண்டைக்குள்ள கையை விட்டு நோண்டணும், வயிற்றுக்குள்ள கரடுமுரடா கத்திய சுத்தியல், இந்த மாதிரி உழைப்புக்காக பயன்படுகிற அனைத்து கருவிகளையும் மனிதனை வந்து ஒருத்தனை சிதைக்கிறதுக்கு, மூஞ்சியை சிதைக்க, முகத்தை சிதைக்க, பல்ல உடைக்க, கொடூரமா கொலை செய்ய, இதுக்கு தான் இன்னைக்கு ஹீரோயிசமான படங்கள் பயன்பட்டு வருது. அப்படி இருக்கிறது தான் ஹீரோயிசம் ட்ரெண்டுங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ள போயிருச்சு. அந்த விதத்துல இந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா கொடூரமான கொலைகள், மண்டையா இருக்கிறது, தலையா இருக்கிறது, அப்படி நிக்க வச்சு போய் கூர்மையான ஒரு கத்தி அல்லது ஏதாவது ஒரு பொருள்ல போய் அவனை அப்படி சொருகி கழுவுல ஏற்றுற மாதிரி கொலை செய்யறது, இந்த கான்செப்ட் எதுக்குமே குறைவில்லாம ஒரு வழக்கமான கமர்ஷியல் வன்முறை கலந்த திரைப்படம் தான்.